வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் அது ஒவ்வொரு ராசிக்கு மட்டுமல்ல ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்துவமான நட்சத்திரத்திற்கான பலன்களை தருகின்றது. ஒவ்வொரு ராசியினரும் வரப்போகின்ற வருடம் தங்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதே போல ஒவ்வொரு நட்சத்திரம் நிதி ரீதியான பல நன்மைகளையும் பெற விரும்புகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கணிப்புகளின்படி சில நட்சத்திரக்காரர்களுக்கு வரப்போகின்ற ஆண்டின் சிறப்பான அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கப் போகும் சில நட்சத்திரக்காரர்கள் உள்ளன. அவர்கள் ராஜ வாழ்க்கை வாழ்வார்கள் மற்றும் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவார்கள் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வேலை மற்றும் வியாபாரத்தில் பிரகாசிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அவர்கள் தங்கள் நிதி நிலையை உறுதி செய்ய முடியும் மற்றும் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும். வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். காதலில் இருப்பவர்களுக்கு அவர்களையே திருமணம் செய்து கொள்ள வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு அதற்கான சாதகமான சூழல்கள் நிலவும். அவர்களின் கனவு வாகனத்தை வாங்குவதற்கு நேரம் அமையும். கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கஷ்டங்களை சமாளித்து சிறப்பான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை உருவாக்க முடியும். குழந்தை வெளிநாடு அனுப்புவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவால் அலுவலகத்தில் பிரகாசிக்க முடியும். புதிய திட்டங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய சூழல்கள் உருவாகும். பொருளாதார ரீதியாக லாபத்தை அளிக்கும். தொழில்கள் தொடங்கலாம். புதிய முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். நிதி ரீதியான லாபத்தை அளிக்கும். நிதிநிலை அதிகரிப்பதால் வாழ்க்கை தரம் மேம்படும். ஆடம்பரமான பொருட்களால் அவர்கள் வீட்டை நிரப்புவார்கள். கேட்டை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆடம்பரமான வாழ்க்கையை பெறும் அதிர்ஷ்டசாலியாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். புதிய வியாபாரம் தொடங்குபவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஏற்கனவே வியாபாரத்தில் உள்ளவர்கள் வளர்ச்சியான வழிகளை பெறலாம்.
வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அவர்களின் முயற்சிகள் அவர்களுக்குரிய மரியாதையை பெற்றுத்தரும். அவர்களின் பள்ளியில் அவர்கள் பிரபலமானவர்களாக மாற வாய்ப்புள்ளது. மூலம் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் செழிப்பை கொண்டு வரும். இந்த வருடம் அவர்களுக்கு வரப்பிரசாதமாக அமையும். கிரக மாற்றங்கள் அவர்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்கும். சாதகமான கிரக நிலைகள் மாணவர்களை ஆசீர்வதிக்கும். அதன் விளைவாக கல்வியில் சிறந்த வெற்றியை பெறுவார்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு தங்கள் பணியிடத்தில் முக்கியமான பதவி பெறுவதில் வெற்றி பெறுவார்கள். அவர்களின் அனைத்து முயற்சிகளும் அவர்களுக்கு மறக்க முடியாத வெற்றியை கொடுக்கும். உத்திராடம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டில் நட்சத்திரங்களின் மங்களகரமான சேர்க்கைகள் அவர்களுக்கு சிறந்த நன்மைகளை அளிக்கும். நிலுவையில் உள்ள அவர்களின் வேலையில் ஒன்றின் பின் ஒன்றாக செய்து முடிப்பார்கள். உங்கள் நட்சத்திரங்கள் உறுதுணையாக இருக்கும். திருமணமான தம்பதிகளின் நெருக்கம் வலுவடையும். அவர்களின் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதி நிலையில் வலுவடைந்தால் சகல நன்மைகளையும் பெறுவார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.